வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சுரேந்தர். தயவுசெய்து இந்த வீடியோ பார்த்துட்டு யாராக இருந்தாலும் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. உங்களால் எனக்கு ஒரு உதவி தேவைப்படுது. இந்த வீடியோவை பார்க்குறது மூலமாகவே இந்த வீடியோவை பார்க்குறது மூலமாகவே உங்களால் எனக்கு உதவ முடியும். வேறு எதுவும் பணம் காசு கொடுத்து உதவ வேண்டிய அவசியம் இல்லை. வாழ்க்கையில் இக்கட்டான சூழ்நிலையில் சந்திச்சுட்டு இருக்க எனக்கு உங்களுடைய உதவி கட்டாயம் தேவைப்படுது. அதனால் பார்க்குறவங்க கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி, அப்படி என்ன உதவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படி என்ன பிரச்சனைங்கிறதான் ஃபஸ்ட்டு பேசணும். உதவிங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். உதவிங்கிறது இந்த வீடியோ பார்க்குறதே மிகப்பெரிய உதவி தான் எனக்கு. சரி, என்ன பிரச்சனை அப்படின்னா, வாழ்க்கையில் இக்கட்டான காலகட்டம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே வரலாம். அப்படி ஒரு மிக மிகவும் மோசமான இக்கட்டான சூழ்நிலையை நான் சந்திச்சுட்டு இருக்கேன் என்னுடைய வாழ்க்கையில். ஒரு பக்கம் தொழிலில் ஏற்பட்ட நஷ்டம், இன்னொரு பக்கம் வேலை இல்லாமல் போனது, ஒரு பக்கம் உடல் ரீதியான பிரச்சனைகள். இப்படி எது எதுலேயுமே முழுசாக போக முடியாத சூழ்நிலையில் தொழிலில் ஏற்பட்ட நஷ்டம், இதை சமாளிக்கிறது எப்படிங்கிறது தெரியாமல், என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் இப்போ வேலை செஞ்சிட்ருக்கேன். இந்த வேலை செய்கிறது மூலமாக இந்த தொழிலில் ஏற்பட்ட நஷ்டத்தை ஈடுகட்ட முடியுமான்னு கேட்டோம்னா கண்டிப்பாக முடியாது. ஏன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு வேலைக்கு போனோம்னா ஒரு குறிப்பிட்ட வருமானத்தை வச்சு தொழிலில் ஏற்பட்ட நஷ்டத்தை கண்டிப்பாக ஈடுகட்ட முடியாது. இருந்தாலும் வேலைக்கு போய் என்னால் முடிஞ்சதை சமாளிச்சிட்ருக்கேன். ஆனால் அதனுடைய எண்டுன்னு ஒரு எல்லை இருக்கும்ல, அந்த எண்டில் வந்து நான் நின்றுட்டுருக்கேன். நெருக்கடி, அதிகமான நெருக்கடிகள் இருக்குது. இவ்வளோ பெரிய நெருக்கடியிலிருந்து எப்படி மீண்டு வரப்போகிறேன் அப்படிங்கிறது தெரியாத ஒரு சூழ்நிலையில் என்னால் உழைப்பு நூறு சதவீதம் உழைக்க முடியும். அந்த உழைப்பின் மூலமாக இதிலிருந்து வெளியே வருங்கிற மிகப்பெரிய நம்பிக்கை இருக்குது. ஆனால் அந்த உழைப்பை எப்படி செய்கிறோம், வேலைக்கு போய் செஞ்சோம்னா உழைச்சி வெளியே வர முடியுமானா முடியாது. மீண்டும் ஏதாவது தொழில் பண்ணலாம் அப்படின்னா தொழிலுக்கு உண்டான முதலீடுகள் கிடையாது. அப்போ என்கிட்ட இருக்க திறமையை வச்சு நான் ஏதோ ஒரு வகையில் முன்னேறணும்னு நான் பார்த்தேன். அதன் மூலமாக தான் இந்த யூடியூப் சேனலுங்கிறத ஆரம்பித்து அதன் மூலமாக ஏதோ ஒன்று பண்ணலாம் அப்படின்ட்டு நானும் அதன் மூலமாக எப்படியாவது இந்த இந்த சூழ்நிலையிலேருந்து மீண்டெல்லாம் அப்படின்னு நானும் என்னால் ஆன வரைக்கும் முயன்று பார்க்குறேன். ஆனால் இதுவும் எனக்கு கை கொடுக்கல. கை கொடுக்கலைன்னா நான் வீடியோஸ் பண்ணது ஃபுல்லாகவே நிறைய வந்து அல்காரிதம் மிக்சடான வீடியோஸ் பண்ணதுனால என்னுடைய இந்த சேனலில் பெரிய அளவுக்கு வியூஸ் எதுவுமே போகலை.
சரி அப்படின்ட்டு புதுசாக ஒரு சேனல் ஆரம்பித்தேன். அதுக்கு பேர் புதுசாக ஒரு சேனல் ஆரம்பித்து சம்பவம் பை சுரேந்தர் அப்படிங்கிற சேனல் ஆரம்பித்து முதன் முதலாக தர்மஸ்தலா பற்றிய அங்கே நடந்த கொலைகள் பற்றிய வீடியோவை வெளியிட்டேன். அதுக்கு நல்ல ஆதரவு இருந்தாலும் அதன் பிறகு நியூஸ் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் பண்ணலாங்கிறது தான் என்னுடைய ஐடியாவாக இருந்தது. ஆனால் அது ஒரு ட்ரூ க்ரைம் சம்மந்தப்பட்ட வீடியோ ஆனதுனால அதுக்கு பார்வையாளர்களும் அதிகமாக போனதுனால வேறு வழி இல்லாமல் அது சம்மந்தப்பட்ட வீடியோஸை நான் நிறைய பண்ண வேண்டிய அவசியம் இருந்தது. இப்போ எனக்கு தேவையானதெல்லாம் இப்போ எனக்கு தேவையானதெல்லாம் உங்ககிட்ட இருந்து மெயினாக மக்கள்கிட்ட இருந்து தேவையானது எல்லாமே எனக்கு தேவையான ரீச் இருந்ததுனாவே என்னுடைய உழைப்பின் மூலமாகவே என்னால் இந்த இந்த கடினமான சூழ்நிலையிலேருந்து மீண்டு வர முடியும். நான் உழைக்கிறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். டெய்லி ஒரு வீடியோ பண்ண சொன்னால் கூட பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன். அப்போ என்னடா டெய்லி ஒரு வீடியோ பண்ணிட வேண்டியதானே? அந்த சேனலில் போய் பார்த்தோம்னா வீடியோஸ் கம்மியாக தான் இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு வியூஸ் போகுது. உங்களுக்கு நிறைய பேத்துக்கு தெரியாதுன்னு நினைக்கலாம். க்ரியேட்டராக இருந்தீங்கன்னா நிச்சயம் தெரியும். ஒரு வீடியோ மெனக்கெட்டு பண்ணுறோம். இப்போ டைம் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ இப்போ மணி பார்த்துக்குங்க பதினொன்று நாற்பத்தொன்று. அதாவது நான் திருப்பூர் வே கம்பெனியில் பனியன் கம்பெனியில் வேலை செஞ்சிட்ருக்கேன். கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி நேரம் வேலை. இங்கே எட்டு மணி நேரம் வேலை அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு ஷிஃப்ட் வேலை செஞ்சு முடிச்சுட்டு வந்துட்டு சாயந்தரமாக வீடியோ பண்ணலாம், ஏதோ ஒரு வீடியோ ஸ்கிரிப்ட் எழுதலாம், இந்த மாதிரியெல்லாம் பண்ணலாம். இங்கே திருப்பூரை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டு மணி நேரம் வேலை. இந்த பன்னெண்டு மணி நேரம் வேலையை முடிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் யூடியூப்புக்கு தேவையான ஸ்கிரிப்ட் எழுதுறது, அதுக்குண்டான ஐடியா பண்ணுறது, அதுக்கப்புறம் தான் பேசுகிறது, இந்த வீடியோ எடிட் பண்ணுறது, இந்த மாதிரியான அத்தனை வேலைகளும் நான் ஒரே ஆளாக தான் இருந்து பண்ணிகிட்ருக்கேன். அது இல்லாமல் இந்த டைமுக்கு மேலே தான் பண்ண முடியுது என்னால். இப்படி இருக்கும்போது இந்த வீடியோஸ் பண்ணி பண்ணியும் பிரயோஜனம் இல்லாமல் போகும்போது ரொம்பவே மன வருத்தமாயிருது. அதனால் நிறைய இடத்துல நான் சோர்வு அடைஞ்சு மறுபடியும் வீடியோஸ் பண்ணுறதை நிறுத்திட்டேன். ஃபஸ்ட்டு வாய்ஸ் ஆஃப் சுரேந்தருங்கிற இந்த சேனலில் தான் நான் வீடியோஸ் ரெகுலராக போஸ்ட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் அதனோட வீடியோஸ் திடீர்னு வியூஸ் போகுது, அப்புறம் அப்படியே டோட்டலாக ஸ்டாப் ஆகுது. எனக்கு என்ன பண்ணுறது என்ன என்ன தெரியல. மறுபடியும் வியூஸ் கொஞ்சம் பிக்கப் ஆகுது, அப்புறம் மறுபடியும் நிற்கிது. இப்போ பார்த்தோம்னா சுத்தமாகவே நின்றுச்சு. அப்படிங்கிறனால இதில் அல்காரிதம் சேஞ்ச் நிறைய இருக்கிறனால நிறைய சம்மந்தப்பட்டது இல்லாத நிறைய சம்மந்தம் இல்லாத வீடியோஸ் போட்டதுனாலையும் என்னோடய வியூஸ் போகல, வியூஸ் நின்றுச்சு. சரி தனியாக ஒரு சேனல் ஆரம்பித்து போட்டுடலாம் அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு யாருன்னே தெரியாத ஒரு சேனலை நம்பி மக்கள் நம்பி அதை போய் பார்க்கறதுக்கு உண்டான வியூஸ் கம்மியாக இருக்காங்க. ஆனால் ட்ரஸ்ட்டுங்கிறது கம்மியாக இருக்குது. இவன் பேசுறது உண்மையாக இருக்குமா, ரிசர்ச் பண்ணியிருப்பானா அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கிறனால அந்த சம்பவம் பை சுரேந்தர் சேனல் இன்னும் பிக்கப் ஆகலை. இதில் நெருக்கடிகள் எனக்கு ரொம்பவுமே அதிகமாக சொல்ல முடியாத அளவுக்கு அதிகமாயிருச்சு.
வேலை செஞ்சு அதில் இருந்து மீண்டு வர முடியாத சூழ்நிலை, தொழிலில் எப்படியாவது தொழில்னு போகிறதுக்கு பதிலாக இந்த டைமுக்கு மேலே நம்ம போய் எந்த தொழில் செஞ்சு எப்படி பண்ண முடியும் அப்படிங்கிறனால சரி நம்மளுடைய ஏதோ நம்மளால் முடிஞ்சதை பண்ணி நம்ம இதை கொண்டு வந்துடலாம், இதிலிருந்து மீண்டரலாம் அப்படின்னா அதுக்கு மக்களுடைய பேராதரவு வேண்டும் ஒன்று. ரெண்டாவது, என்னதான் ஆதரவு இருந்தாலும் நிறைய பேர் இதையே பார்க்கணும், என்னுடைய வீடியோவை பார்க்கணும். இது பார்க்குற மூலமாக தான் நிறைய பேத்துக்கு போய் ரீச் ஆகும். நிறைய பேத்துக்கு ட்ரூ க்ரைம் பிடிக்காமல் இருக்கலாம். அப்போ அந்த ட்ரூ க்ரைம் சம்மந்தப்பட்ட ஆடியன்ஸ் எனக்கு வரணும் அப்படின்னா நிறைய பேர் அதை பார்க்க, அதிலிருந்து ட்ரூ க்ரைம் ஆடியன்ஸ் எனக்கு வரணும். சரி, இதைய நம்ம நம்மளுடைய அவசரம் இப்போ, ஏன்னா என்னுடைய இந்த பிரச்சனைங்கிறத இந்த பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு ரொம்பவுமே அவசரமான காலகட்டத்தில் நான் இருக்கேன். டோட்டலாக எண்டுக்கு வந்துட்டேன்னு சொல்லலாம். வாழ்க்கையோட எண்ட்லேயே டோட்டலாக எண்டுக்கே வந்துட்டேன் அப்படிங்கிற சூழ்நிலையில் சரி ஒரு உதவியாக பெரிய கிரியேட்டர்ஸ்கிட்டேருந்து ஒரு ஷவுட் அவுட் மட்டும் கேட்கலாம் அப்படின்ட்டு நானும் அனைத்து கிரியேட்டர்கிட்டருந்தும் பெரிய கிரியேட்டர் சின்ன கிரியேட்டர் அப்படின்னு எல்லா கிரியேட்டர்கிட்டையும் என்னால் ஆன வரைக்கும் மெசேஜ் பண்ணி பார்த்தோம்னா என்ன என்னால் அவங்கள ரீச் பண்ணவே முடியல. ஏன்னா மோஸ்ட் ஆஃப் the creators வந்து மெயில் தான் வச்சுக்கிறாங்க, இல்லை மெயில் ஃபோன் வச்சுருப்பாங்க. ஆனால் அந்த கான்டாக்ட் நம்பரை என்னால் பிடிக்க முடியல, என்னால் அவங்ககிட்ட டேரெக்டாக கம்யூனிகேட் பண்ண முடியல. அதை மீறியும் கால் பண்ணும்போது வேறு யாராவது எடுக்கிறாங்க, சரி நான் பார்த்துட்டு கூப்பிட்றேங்கிறாங்க. இப்படியே தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கிறத தவிர அவங்ககிட்ட இருந்து யார்கிட்ட இருந்தும் ஒரு ஷவுட் அவுட் கூட என்னால் வாங்க முடியல. ஏன்னா ஷவுட் அவுட் மட்டும் வாங்கிட்டீங்கன்னா மட்டும் போதுமா அப்படின்னா ஒரு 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 பெரிய கிரியேட்டர் இவன் கஷ்டப்படுறாருங்க, ஏதோ இவன் கஷ்டப்படுறான், இந்த வீடியோ போய் பாருங்க, அவனுடைய கிரியேஷன் பிடிச்சிருந்துன்னா நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கன்னு அவங்க சப்ஸ்கிரைபர்கிட்ட சொல்லும்போது அது எனக்குரிய எனக்கு ஒரு ஒரு பெரிய டிராஃபிக் கொண்டு வரும். அப்படி ஒரு கிரியேட்டரோட அப்படி அந்த டிராஃபிக் மூலமாக என்னுடைய முயற்சிக்கு கொஞ்சம் எனக்கு பூஸ்ட் கொஞ்சம் கிடைச்சி நான் இன்னும் கொஞ்சம் ஓட ஆரம்பிப்பேன். இதெல்லாம் ஸ்பான்டேனியஸாக நடந்துன்னாவே என்னுடைய பிரச்சனையிலிருந்து என்னால் மீண்டு வர முடியும், நம்பிக்கை இழக்காமையும் இருப்பேன். ஆனால் இது எல்லாமே நான் என்னுடைய சேனல் ஆரம்பித்து ரெண்டு மாதம் ஆகியும் என்னால் இது எதுவுமே சாத்தியப்படுத்த முடியல. சரி, இது முழுசாக பாருங்கள் முழுசாக பாருங்க, நீ இந்த முழுசாக பார்க்குறேன் பார்த்ததுனால மட்டும் என்ன கிடைச்சிடும், பார்த்துட்டா உடனே பணம் கிடைச்சிருமா அப்படின்னா இந்த முழுசாக பார்க்கறனால மட்டும் எனக்கு எதுவும் கிடைக்க போகிறதில்ல. ஆனால் நீங்கள் பார்க்குறதன் மூலமாக என்னுடைய சேனலுக்கு ஒரு டிராஃபிக் வர்றதன் மூலமாக இது அதிக பேருக்கு மறுபடி மறுபடியும் காட்ட ஆரம்பிக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு தெரிஞ்ச கிரியேட்டர்ஸை நீங்கள் எனக்கு ஒரு ஷவுட் அவுட் மட்டும் பண்ண சொன்னீங்கன்னாவே அதன் மூலமாக எனக்கு எக்ஸ்ட்ரா டிராஃபிக் வரும். என்னுடைய சேனலை என்னால் முடிஞ்ச வரைக்கும் என்னுடைய உழைப்பை போட்டு மேலே எடுத்துகிட்டு போக முடியும்.
உழைக்கிறதுக்கு ரெடியாக இருந்தாலும் அதுக்குண்டான ஒரு சில படிகள்ங்கிறது இந்த யூடியூப்பில் இருக்கிறதுனால நம்மளால் எடுத்தோன்னே அந்த அந்த ரேஞ்சுக்கு போக முடியாதனால மனசோர்வு அடைஞ்சு பின்னாடி பின்னாடி வந்துடுறேன். தயவுசெய்து இதை பார்த்துட்டு இருக்க கிரியேட்டர்ஸ், ஏன்னா ஒரு யூடியூப் கம்யூனிட்டியில் ஒரு கிரியேட்டர் கஷ்டப்படுறான் அப்படின்னா டோட்டல் கிரியேட் டோட்டல் எல்லாருமே வர்றாங்க. ஒரு காப்பிரைட் ஸ்ட்ரைக்குக்கு எல்லாரும் பேசுகிறாங்க. எத்தனை தமிழில் எத்தனை கிரியேட்டர்ஸ் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் ஒருத்தர் கூட என்னால் ரீச் பண்ணி பேச முடியல. அவங்க சின்ன ஒரு கொலாப் பண்ண முடிஞ்சுன்னா கொலாப் பண்ணலாம். சின்ன கிரியேட்டரோ பெரிய கிரியேட்டரோ எனக்கு என்னுடைய சேனலை எடுத்துகிட்டு போகிறதுக்கு, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து கொண்டு போய் கொண்டு போய் சேர்றதுக்கு டிராஃபிக்குங்கிறது தேவைப்படுது. அந்த டிராஃபிக்குங்கிறது எனக்கு சுத்தமாகவே இல்லை. என்னுடைய வியூ வீடியோஸ் நல்லா இருந்ததுன்னா டிராஃபிக் ஆட்டோமேட்டிக்காக வரும்னு சொல்லலாம். ஆனால் நான் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கேன். இது கிரியேட்டர்ஸுக்கு கண்டிப்பாக புரியும்னு நம்புகிறேன். ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கேன். எப்படியாவது அடித்து பிடிச்சி வீடியோ பண்ணி ஏதாவது ஒன்று வந்துடலாம் அப்படின்னா வீடியோஸ் சம்மந்தம் இல்லாமல் போனதுனால அல்காரிதம் சேஞ்ச் ஆனதுனால இதில் வீடியோ பண்ண முடியல. புதுசாக ஒரு சேனல் ஆரம்பிக்கிறேன். ஆனால் அதுக்கு எந்த ஒரு சப்போர்ட்டு எந்த ஒரு டிராஃபிக் இல்லாதனால அது ரொம்ப சோதிக்குது. அதன் காரணமாக மறுபடியும் நிறுத்திடுறேன், மறுபடியும் பண்ணுறேன், இப்படியே போயிட்டுருக்கு. தயவுசெய்து பார்க்குற கிரியேட்டர் யாராவது இருந்தீங்கன்னா எனக்கு ஒரு ஷவுட் அவுட் பண்ணி உங்களுடைய ஆதரவை சொல்லுங்கள். நானும் டிடிஎஃப் வாசன்லேருந்து டிடிஎஃப் வாசனுக்கு கூப்பிட்டேன், autokaran கூப்பிடல. டிடிஎஃப் வாசனை எப்படியாவது தொடர்பு கொள்ள முடியுமா அப்படிங்கிறத பார்த்தேன், என்னால் தொடர்பு கொள்ள முடியல. autokaran சேனலு, gp muthu, மதன் கௌரி, இந்த மாதிரி என்னென்ன சேனல் நம்மளால் பார்க்க முடியுமா, பேச முடியுமா, vj Siddhu, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஏதோ ஒரு வகையில் கூப்பிட்டு ஏதோ ஒன்று பேசிடலாம், ஏதோ ஒன்று பண்ணிடலாம், எப்படி ரீச் பண்ணிடலான்னு பார்த்தா என்னால் சுத்தமாகவே யாரையுமே ரீச் பண்ண முடியல. எனக்கு எப்படி பண்ணுறதுன்னு தெரியல. டேரெக்டாக ஃபோன் பண்ணி சொன்னால் நம்புவாங்களா, நம்ப மாட்டாங்களா, எப்படி சவுட் அவுட் வாங்குறது என்ன ஏதுன்னு தெரியல. நான் இன்னும் வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன். இதை பார்க்குற ஆடியன்ஸாக இருந்தீங்கன்னா, இதை பார்க்குற ஒரு ச நார்மல் வியூவர் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்கன்னா, தயவுசெய்து உங்களுக்கு ஃபேவரட்டான ஒரு நீங்கள் யாருக்கெல்லாம் சப்ஸ்கிரைப் வச்சுருக்கீங்க பண்ணி வச்சுக்கிறீங்களோ கமெண்ட்டில் எனக்காக கொஞ்சம் சவுட் அவுட் பண்ண சொல்லி கேட்டு வாங்கித்தாங்க. இது ஒன்றே மிகப்பெரிய ஹெல்ப்பாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா வாழ்க்கையில் இக்கட்டான காலகட்டங்கிறது யாருக்கு வேணாலும் எப்போ வேணாலும் வரலாம்னு சொல்லுவாங்க. இத்தனை நாள் நான் ஜாலியாக ரொம்ப ஜாலியாக இருந்த ஒரு கேரக்டரு என்னால் இப்படி நடக்கும், இப்படி தொழிலில் ஒரே நேரத்தில் எல்லாமே இப்படி தலைகீழாக மாறுன்னு நான் நம்பவே இல்லை. அப்படி தலைகீழாக மாறினாலும் இதிலிருந்து எப்படி இருந்தாலும் மீண்டெல்லாம் நானும் என்னால் ஆன வரைக்கும் போராடினேன். ஆனால் காலம் என்னைய கடைசி வரைக்கும் தள்ளிகிட்டே இருக்குது.
என்னோட எண்டுன்னு கூட சொல்லலாம், அந்த அளவுக்கு தள்ளிடுச்சு. இருந்தாலும் ஒரு முயற்சி பண்ணுவோம், முயற்சியை எப்பவுமே கைவிட்டுறக்கூடாது அப்படின்ட்டு இப்படி பார்க்குறேன்னா அப்படியே திரும்பணும்னா லைஃபே டோட்டலாக எண்டு அப்படி இருக்குது. லைஃப் எண்டுன்னா வெறும் காடு மட்டும் கிடையாது, லைஃபே வேண்டாங்கிற கண்டிஷனுக்கு அவ்வளோ பெரிய கண்டிஷன் போய் நின்ட்டேன். இதுக்கப்புறம் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற கண்டிஷனில் இருக்கேன் நான் இப்போ. எனக்கு இந்த ஷவுட் அவுட்டும் உங்களுடைய ஆதரவு இருந்தாவே என்னை வந்து பல மடங்கு என்னால் மறுபடியும் ஓடி இதிலிருந்து வெளியே வர முடியும்னு நான் நம்புகிறேன். இதுக்கு மேலேயும் போட்டு உங்களை குழப்ப விரும்பலை. நான் முன்னாடி சொன்ன மாதிரி வாழ்க்கையில் எப்படி எப்போ இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலை வரும்னு யாருக்குமே சொல்ல முடியாது. இது அனுபவிச்சவங்களுக்கு நிறைய பேர் அனுபவிச்சு சில பேர் வெளியே வந்திருப்பாங்க, அவங்களுக்கு நல்லாவே புரியும். சில பேர் இதை அனுபவிச்சு இது இது வந்து வெளியே வர முடியாமல் போய் சேர்ந்தவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். அதே மாதிரி உங்கள் உங்களுக்கு பிடிச்ச கிரியேட்டர்கிட்ட இதை கொண்டு போய் சேருங்க. அவங்க மூலமாக ஒரு ஷவுட் அவுட் வாங்க. இந்த சேனலுக்கு வாய்ஸ் ஆஃப் சுரேந்திரங்கிற சேனலுக்கு நான் வீடியோஸ் பெரும்பாலும் பண்ணுறதில்ல இப்போ. என்ன காரணம்னா இதில் அல்காரிதம் ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிருக்கு. சம்பவம் பை சுரேந்தர் அப்படிங்கிற சேனல் தான் பண்ணிகிட்ருக்கேன். அந்த சேனலை காட்டுறேன் உங்களுக்கு. அந்த சேனலில் தான் நான் வீடியோஸ் இப்போ பண்ணிகிட்ருக்கேன். அது ட்ரூ க்ரைம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ். பார்க்குறவங்க ட்ரூ க்ரைமில் இன்ட்ரெஸ்டடாக இருந்துன்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஏதோ ஒரு வகையில் யாரோ ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணுப்பா, என்னுடைய ஏதோ ஒரு வகையில் ஹெல்ப் பண்ணணும், ரொம்ப இக்கட்டான மனுஷனுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய உங்களுக்கு தெரிஞ்ச கிரியேட்டர்கிட்ட ஒரு ஷவுட் அவுட் வாங்கித்தாங்க. இதுதான் என்னுடைய சேனல், சம்பவம் பை சுரேந்தர் அப்படிங்கிறதான் என்னுடைய சேனல். சம்பவம் பை சுரேந்தர்னு போட்டிங்கன்னாவே இந்த சேனல் வரும். இதுதான் என்னுடைய சேனல் லோகோ, இதுதான் என்னுடைய சேனல். தயவுசெய்து பார்க்குற நண்பர்கள் இந்த உதவி செய்யுங்க. இதுக்கு மேலேயும் ஏதோ ஒரு வகையில் நான் உனக்கு உதவணும்ப்பா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் என்னுடைய நம்பர் நான் தரேன். அதன் மூலமாக எனக்கு பண உதவியே செய்யலாம். பண உதவிக்காக மட்டும் நான் இதை பண்ணல. பண உதவி பெருசாக கிடச்சிருங்கிற நம்பிக்கையும் இல்லை. எனக்கு எந்த என்ன நடக்க போகுதுன்னே நம்பிக்கை இல்லை. எப்படியோ ஏதோ ஒன்று நடக்குன்னு அந்த ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனால் என்ன நடக்க போகுது என் வாழ்க்கையில் அப்படிங்கிறதே தெரியாமல் நான் மூவ் ஆகிட்டுருக்கேன். ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் நம்புகிறேன், உழைப்பின் மூலமாக நான் இதிலிருந்து வெளியே வருவேன் அப்படிங்கிறத ரொம்ப தீர்க்கமாக நம்புகிறேன். அதுக்கு கடினமாக உழைக்கிறதுக்கு தமிழக மக்கள் இல்லை, எந்த எந்த நாடாக இருந்தாலும் மக்கள் கடினமாக உழைக்கிறவங்களுக்கு முழு ஆதரவு தருவாங்கிறதும் நம்பிக்கை இருக்குது. ஆனால் இந்த ரெண்டும் லிங்க் ஆகிற இடம் அப்படிங்கிறதான் பெரிய சர்க்கிளாக இருக்குது எனக்கு.
அதனால் இதை கொண்டு போய் சேர்க்குறதுக்கு நீங்கள் பார்க்குற நபர்கள் அதிகமான பார்வையாளர்கள் தேவைப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏன்னா ட்ரூ க்ரைம்ங்கிறது எல்லாத்துக்கும் பிடிச்சிடாது. அதனால் உங்கள் சர்க்கிளில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யார் யாராவது இந்த மாதிரி ட்ரூ க்ரைம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் பிடிக்கும் அப்படின்னா அந்த சேனலை ரெஃபர் பண்ணுங்கள். அதில் ட்ரூ க்ரைம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதில் நான் எப்படி வீடியோ பண்ணுறேன் அந்த சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் போஸ்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன். என்கிட்ட இப்போவுமே நான் அந்த பணம் உதவி அப்படின்னு கேட்டது என்கிட்ட இப்போ வரைக்கும் என்னுடைய தொழில் ரீதியான கடனை திருப்பி செலுத்துறதுக்குண்டான வாய்ப்புங்கிறது ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே போகுது. சம்பாதிக்கிறது சம்பாத்தியம் ரொம்ப கம்மி. அந்த தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிங்கிறது கழுத்து பிடிக்கிற அளவுக்கு இருக்குது. இந்த க சூழ்நிலையில் இந்த வீடியோஸ் பண்ணுறதுக்கு எனக்கு எந்த ஒரு சப்போர்ட்டும் கிடையாது. எந்த ஒரு கேமரா வச்சு நான் எடுக்கிறது இல்லை. லைட்டிங் வந்து அந்த ப்ரொஃபஷ்னலான லைட்டிங் கிடையாது. அப்புறம் எல்லாம் அப்புறம் ஸ்டுடியோ செட்டப் இருக்குன்னா நான் உங்கள்கிட்ட என்னுடைய எங்கேருந்து எடுத்துகிட்டு இருக்கேன் என்ன ஏதுங்கிறத முழுசாக காட்டுறேன், முழுசாக பாருங்கள். இது எல்லாத்தையும் விட இந்த இந்த உழைப்புக்கு எப்படி நான் இதிலிருந்து வெளியே வர்றேன் அப்படின்னு நினச்சி சரி வீடியோ பண்ணலாம்னு நினச்சாலும் இந்த வீடியோ எப்போ பண்ணுறேன் அப்படின்னா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி திருப்பூரில் வேலை செஞ்சுட்டு பன்னெண்டு மணி நேரம் வேலை செஞ்சு முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் இப்போ டைம் பார்த்தீங்கன்னா டைம் பன்னெண்டாச்சு, கிட்டத்தட்ட பன்னெண்டாச்சு. பன்னெண்டு மணிக்கு மேலே ஒரு ஸ்கிரிப்டை எழுதி அது என்ன ஐடியா பண்ணலாம், எதை பற்றி பேசலாம் அப்படிங்கிறத எழுதி அதுக்குண்டான ரிசர்ச்லாம் பண்ணி அதை ஸ்கிரிப்டாக எழுதி அதை பேசி பார்த்து பேசினதை வீடியோ பண்ணி அதுக்கப்புறம் எடுத்து எடிட்டிங் பண்ணி எல்லாமே ஒரே ஆளாக இருக்கேன். இதெல்லாம் டைம் பிடிக்குது. இதுக்குண்டான சரியான ரெஸ்பான்ஸ் இல்லைங்கும் போது மனசு ரொம்ப வெக்ஸ் ஆயிடுது. வெக்ஸ் ஆகிடுது டோட்டலாக ஒரு பத்து நாளைக்கு விட்டுறேன். அப்புறம் வேறு வழி இல்லையே ஓடாயான்னு அடுத்தது துரத்த ஆரம்பிச்சிட்டாங்களேன்ட்டு ஓடுறேன். இப்படியே போயிட்டுருக்கு. இது கிட்டத்தட்ட எண்டுக்கு வந்துட்டேன். சரி, மக்கள்கிட்ட ஒரு உதவி கேட்டு பார்ப்போம். கிரியேட்டர்ஸ்கிட்ட ரீச் பண்ணவே முடியல, மக்கள் மூலமாக கிரியேட்டர்ஸை ரீச் பண்ண முடியுமா, ஒரு உதவி கேட்டு பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா. அப்படியெல்லாம் ஈஸியாக வந்துட முடியுமா, அப்படியெல்லாம் பார்த்தா எல்லோரும் தான் வந்துடுவாங்க ஈஸியாக அப்படின்னா தயவு செய்து அப்படி நினைக்காம உதவுங்க. நீங்கள் ஒரே ஒரு டைம் ரெஃபர் பண்ணுங்கள், அவங்க வந்து பார்க்கட்டும். என்னுடைய உழைப்பு வந்து சாதாரணமாக இருக்குது, இவன் சரியாக உழைக்க மாட்டேங்கிறாங்க, இவன் வீடியோ பண்ணுறது ஏதோ பேருக்கு பண்ணுறான், இவன் வீடியோ பண்ணுறது சரியில்லை அப்படிங்கிறது உங்களுக்கு ஃபீல் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் அவங்க அவங்களே ஒரு முடிவு கட்டும். உழைப்பு உண்மையாக உழைக்கிறான்ப்பா, எது வேலைக்கு போயிட்டு வந்தாலும் ஒரு ஸ்கிரிப்ட்னா அது நல்லா கரெக்டாக பேசுகிறான், கரெக்டாக பண்ணுறான் அப்படின்னு நீங்கள் நம்பினீங்கன்னா எனக்கு உங்களுடைய ஆதரவு முழுசாக தாங்க. இதை நான் உங்கள்கிட்ட எப்படி கேட்குறேன்னு தெரியல.
ஃப்ரெண்டாக கேட்குறதா இல்லை எப்படி கேட்குறது இல்லை, உங்கள்கிட்ட காலில் விழுகாத குறையாக நான் கேட்டுக்கிறேன். தயவுசெய்து எனக்கு உதவுங்க. உங்கள் க்ரியேட்டர்ஸ் யாரெல்லாம் உங்களுக்கு பிடிச்ச க்ரியேட்டரோ அவங்களுக்கு இதை எப்படி டேக் பண்ணுவீங்களோ ஏதோ ஒரு வகையில் எனக்கு உதவுங்க. இதெல்லாம் விட ஏதோ ஒரு வகையில் பண உதவியாக நான் செய்கிறேன்ப்பா அப்படின்னு நீங்கள் பிரியப்பட்டீங்கன்னா என்னுடைய நம்பர் தரேன். அதுக்கு உங்களால் முடிஞ்சால் பண உதவியை செய்யுங்க. ஏன்னா மாதம் மாதம் நான் மிகப்பெரிய ஒரு அமௌண்ட்டு டியூக்கு கட்ட வேண்டிய அமௌண்ட்டில் நிதி நெருக்கடியில் இருக்கேன். அது அது என்னால் கற்பனையே பண்ண முடியாத அளவுக்கு நிதி நெருக்கடி அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ பெரிய தொகையை கட்ட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன். அது உடனடியாக க மாதம் மாதம் கட்ட வேண்டிய கட்டாயம் இருக்கிறதுனால என்னால் ஒன்றுமே செய்ய முடியல அப்படிங்கிறது தான் உண்மை. எப்படியோ அடித்து பிடிச்சி என்னென்ன பண்ண முடியுமோ அத்தனையுமே பண்ணி தான் நானும் சமாளிச்சிட்ருக்கேன். இதுக்கு மேலே சமாளிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. இதுக்கு மேலே ஒன்றுமே இல்லை அப்படின்னு முடிவு பண்ணாலும் மக்களுடைய ஆதரவு கண்டிப்பாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். இதுக்கு மேலே பேசி உங்கள் டைமை வேஸ்ட் பண்ண விரும்பல. தயவுசெய்து வீடியோ பார்க்குற யாராக இருந்தாலும் வீடியோ முழுசாக பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த சம்பவம் பை சுரேந்தருங்கிற சேனலில் உங்கள் யாராவது உங்கள் ஃப்ரெண்டில் யாராவது ட்ரூ க்ரைம் வந்து அதிகமாக பார்ப்பாங்க, அதாவது உண்மை குற்ற வழக்குகள் பற்றி சம்மந்தப்பட்ட வீடியோக்களை அதிகமாக பார்ப்பாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரெஃபர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச க்ரியேட்டருக்கு இதை கொண்டு போய் சேருங்க. அதன் மூலமாக அவர் ஒரு ஷவுட் அவுட் பண்ணார்னா அதன் மூலமாக எனக்கு கொஞ்சம் டிராஃபிக் வரும். அதன் மூலமாக நான் ஏதோ ஒரு வகையில் இதிலிருந்து வெளியே வருவேன்னு நான் நம்புகிறேன். இப்போ டைம் என்னாச்சுங்கிறத நான் இங்கே காட்டிட்டேன், ஆல்ரெடி காட்டிட்டேன். இதை நிரூபிக்கணும்னு அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் ஒரு சிலர் நினைக்கலாம் இது சும்மா காட்டுறதாண்டா, செல்லு இது பண்ணி காட்டுவாங்க அப்படின்னு. ஒரு சிலர் நினைக்கலாம் இவ்வளோ பெரிய ஸ்டூடியோ இருக்குது, இவ்வளோ கேமரா இருக்குது, இது எல்லாமே ஒரு ஆர்டிஃபிஷியலாக பண்ணுறாண்டா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். தயவு செய்து நான் சொல்கிறேன், நான் சொல்கிறது பொய்ன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டைரெக்டாக எனக்கு கால் பண்ணுங்கள். என்னுடைய எவ்வளோ இஎம்ஐ கட்டுறேன், எப்படியெல்லாம் நான் வந்து தயவுசெய்து எனக்கு டேரெக்டாக கால் பண்ணுங்கள். எப்படியெல்லாம் நான் என்னென்ன பண்ணிகிட்ருக்கேங்கிறத நான் உங்களுக்கு டீட்டெயிலாக ரிப்போர்ட்டாகவே தரேன். அதை பார்த்தா உங்களுக்கு தலை சுற்றியே போயிடலான்னு சொல்லலாம். எப்படி சமாளிச்சிட்ருக்கேன் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நீங்கள் கேள்வி கூட வரலாம். அதனால் தயவுசெய்து இதை நம்பி எனக்கு ஒரு எனக்கு ஒரு டிராஃபிக்கை நீங்கள் கொடுப்பீங்கன்னு நம்பிக்கிறேன், நம்புகிறேன்.
நான் என்ன ஐடியா பண்ணியிருந்தேன்னா, இது அப்படியே கழட்டி வெளியே கொண்டு போய் காட்டிடலான்னு ஐடியா பண்ணியிருந்தேன். ஆனால் அது காட்டணுமான்னு யோசிக்கிறேன். ஏன்னா அது நம்பிக்கை இல்லாமல் கொண்டு போய் காட்டுற மாதிரி ஆயிரும். நம்ம சொல்கிறத கண்டிப்பாக நம்புவாங்கன்னு. இருந்தாலும் இந்த செட்டப்பை காமிக்கிறக்கும் இந்த என்னுடைய ஸ்டுடியோ செட்டப்பு, என்னுடைய ஸ்டுடியோலாம் ஒன்றும் இல்லை. என்கிட்ட நான் முன்னாடி சொன்ன மாதிரி சரியான லைட்டிங் கிடையாது. மைக்கு இது இருக்குது. மைக்கு வாங்கி என் ஒய்ஃப் வந்து கிஃப்டாக பண்ணியிருந்தா. அந்த வீடியோ கூட நான் இந்த இதில் போட்டிருக்கேன். என் ஒய்ஃபோட கிஃப்டாக பண்ணியிருந்தா. லைட்டிங்க்கெல்லாம் நானே வந்து அட்டை வச்சு ரெடி பண்ணிக்கிறேன், அதையும் காட்டுறேன். இந்த ஸ்க்ரீன் வச்சு தான் நான் வந்து இது பண்ணிகிட்ருக்கேன். இதுதான் நம்ம ஸ்டுடியோ செட்டப். அவ்வளோதான். லைட்டை வந்து நானே அட்டைப்பட்டியில் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அட்டைப்பட்டியில் நானே லைட்டை எதாவது செட் பண்ணி எதாவது என்னால் ஆனதை பண்ணி இந்த வீடியோஸில் பண்ணிகிட்ருக்கேன். பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணிக்கு மேலே தான் வந்து வீடியோஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஒரு நிமிஷம், ஒய்ஃப் வர தூங்கிட்டு இருக்கான். இந்த செல்ஃபி எடுத்துகிட்டு போயிடலாம். மணி சரியாக பன்னெண்டு மணி ஆச்சு. தூங்கு தூங்கு. ஏன் இந்த டைம் வீடியோ ஏன் இந்த டைம் வீடியோ பண்ணுறேன்னு கேட்டோம்னா வேறு வழி இல்லை. இந்த டைமுக்கு மேலே வீடியோ பண்ணால் தான், ஏன்னா இந்த டைமுக்கு மேலே வீடியோ பண்ணால் தான் என்னால் டைம் இந்த டைம் எடுத்து வீடியோ பண்ண முடியுது. அதுக்கப்புறம் தான் வீடியோ பண்ணுறதுக்கு உண்டான சான்ஸே இருக்குது எனக்கு. மற்ற டைம்லலாம் வீடியோ பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை. ஏன்னா வேலைக்கு போய் வேலை செய்ய வேண்டிய கட்டாயமும் இருக்குது. அதே சமயத்தில் இதிலிருந்து வெளியேற வேண்டிய கட்டாயமும் இருக்குது. இது நீ நிரூபிக்கணுங்கிறதுக்காக கிடையாது. என்னுடைய செட்டப்பு இதெல்லாம் வந்து இவ்வளோ சிரமப்பட்டு தான் நானும் பண்ணிகிட்ருக்கேன். நான் இங்கே நான் மட்டும்தான் சிரமப்படுறேன்னு இல்லை. இருங்க, உள்ளே போயிடலாம்.
என்னடா நீ மட்டும் தான் சிரமப்படுறியான்னு கேட்டிங்கன்னா, நான் மட்டும் சிரமப்படுறது கிடையாது. இங்கே நிறைய பேர் சிரமப்பட்டு தான் இருக்கேன். என்னுடைய ஆனால் என்னென்னா, என்னுடைய தேவை என்னுடைய தேவைங்கன்னா மாதம் மாதம் கட்ட வேண்டிய இஎம்ஐ இதுக்கெல்லாம் வந்து வேறு வழியே இல்லை, ஓடியே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன். இதுக்கு மேலேயும் இதே இருபத்தஞ்சி நிமிஷம் ஆயிடுச்சு. இதுக்கு மேலேயும் இது உங்களை போட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ண விரும்பல. பார்த்த அனைவருக்குமே ரொம்ப நன்றி. தயவு செய்து தயவு செய்து இதை கொண்டு போய் வீடியோ உங்களுக்கு பிடிச்ச க்ரியேட்டர்கிட்ட கொண்டு போய் சேருங்க. அவங்கக்கிட்ட ஏதோ ஒரு ஷவுட் அவுட் வாங்கித்தாங்க. முடிஞ்சால் அவங்களுக்கு அந்த க்ரியேட்டருக்கு மனசு இருந்ததுன்னா என்னை கூப்பிட்டு ஏதோ ஒரு வகையில் கொலாப் பண்ண முடிஞ்சுன்னா பண்ணட்டும். என்னுடைய நம்பரை டிஸ்கிரிப்ஷன்லேயும் தரேன். டிஸ்கிரிப்ஷன்லாம் தர முடியாது, சாரி. டிஸ்கிரிப்ஷனில் போஸ்ட் பண்ணுறதுக்கு பார்க்குறேன், முடிஞ்சால் பார்க்குறேன். என்னுடைய நம்பரை இந்த வீடியோலேயே எடிட் பண்ணி தரேன். உடனே எடிட் பண்ணி அந்த இதில் எதுவுமே கட்டிருக்கக்கூடாதுங்கிறனால தான் நான் அப்படியே வெளியே போயிட்டு வந்ததுலேருந்து அப்படியே வச்சுருக்கிறேன். ஏன்னா கட்டாக இருக்கும்போது இது ஒரு ஸ்கிரிப்டட் இது சொல்லிடுவாங்களோன்னு அந்த பயமும் இருக்குது. தயவுசெய்து இது ஒரு ஸ்கிரிப்ட் இல்லை. என்னை பற்றி டீட்டெயில் இன்னும் தெரியணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். என்னுடைய என்ன ரிப்போர்ட் வேணுனாலும் நான் கட்டுறது என்ன ஏது எல்லா ரிப்போர்ட்டும் தரேன். என்னுடைய நம்பருக்கு உங்களால் முடிஞ்சால் உதவி பண்ணுங்கள். உதவி பண்ணி எனக்கு பண உதவியாக பண்ண முடிஞ்சுன்னா பத பண உதவி பண்ணுங்கள். லைட்டிங் கிடையாது. கண்டென்சர் மைக் வாங்கினா கொஞ்சம் சவுண்டை குறைக்க முடியும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா சுற்றியும் வீடு இருக்குது. அந்த என்னுடைய வீடியோக்கள் பண்ண வீடியோக்கள் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் ஏதோ ஒரு நாய்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த நாய்ஸ் எப்பறம் பன்னெண்டு மணிக்கு வரணும், பன்னெண்டு மணிக்கு வராது. மற்ற டைமில் இந்த காலையில் அஞ்சு மணிக்கு பண்ணால் நாய் உழைக்குது. காலையில் நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்தால் பசங்களாம் எழுந்திரிச்சிட்டாங்கன்னா அவங்க பேசுகிறாங்க. இந்த சவுண்டு எல்லாமே அதில் விழுந்துக்கிட்டே இருக்குது. ஒரு கண்டென்சர் மைக் வாங்கினா என்னுடைய வாய்ஸ் கொஞ்சம் அது கொஞ்சம் இந்த நாய்ஸ் எல்லாம் ரிடக்ஷன் பண்ணும் அப்படின்னாலும் அதுக்கு அது பணம் இல்லை. இது எல்லாத்த விட எனக்கு இந்த பணத்தை எடுத்து வைக்கிறதுக்கு வேறு வழியே இல்லை. இப்போ இருக்கிற சூழ்நிலையில் ஒரு நாள் காய்ச்சல் வந்தால் கூட நான் காய்ச்சலோடு தான் வேலை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன். அதிலிருந்து ஒரு நாள் நான் லீவ் எடுத்தால் கூட என்னால் அந்த இஎம்ஐங்கிறது நான் வேலை செய்கிறத விட மூணு மடங்கு நான் வெளியே ரெடி பண்ண வேண்டியதாக இருக்குது. ஒரு நாள் கூட லீவ் எடுக்காமல் அதே சமயத்தில் வெளியே என்னென்ன சோர்ஸை பண்ண முடியுமோ பண்ணி தான் சமாளிச்சிட்ருக்கேன். தயவுசெய்து நான் இப்பவும் சொல்கிறேன், உழைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன். இந்த உழைப்புக்கு மக்களுடைய ஆதரவு வருங்கிற நம்பிக்கையில் இந்த வீடியோ பண்ணிக்கிறேன். லென்த்தாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. நன்றி. இதுக்கு மேலே பேசினா மறுபடியும் பேசிகிட்டே தான் இருக்கேன். நன்றி மக்களே, சப்போர்ட் பண்ணுங்கள்.